அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது நாளை நெருங்கி வருகிறது. இந்த ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது நாளில் ஒரு நான்கு முனிசிபாலிட்டியும் அதை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற அல்லது அதை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற போராளிகள் குழுக்கும் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற வல்லரசுகள் அந்த அமெரிக்கா கொடுத்த நாற்பத்தைந்து F thirty five fighter jets இவற்றுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம். நாலு முனிசிபாலிட்டியை ஐநூற்றி அறுபத்தி எட்டு நாட்களாக மீட்டெடுக்க முயற்சி செய்கிறார்கள். இஸ்ரேலை சார்ந்த அதற்கு பக்கத்துணையாக நிற்கின்ற அமெரிக்காவும் சேர்ந்து முடியவில்லை. நேற்று இஸ்ரேலில் உள்ள எல்லா கமாண்டர்களையும் ஆச்சரியத்தில் அழுத்திய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், yehya சின்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இஸ்ரேலை ஏமாற்றி விட்டார். yehya சின்வர் இறந்த பிறகும் அவருடைய கீர்த்தியை பாடிக்கொண்டு இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். எப்படி ஏமாற்றினார் என்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஒரு பெரிய கதையை சொல்லி இருக்கிறது இஸ்ரேலில். அதாவது ஹமாஸோட எல்லா டனல்ஸையும் நாங்கள் அழித்து விட்டோம் என்று ஒரு பெரிய கதையை புருடாயை விட்டு இருக்கிறார்கள். yehya சின்வரிடம் அதை கேட்டபோது, ஆமாம், எல்லா டனலையும் அழித்து விட்டார்கள், கொஞ்சம் கூட மீதி இல்லை என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே ஆகவே பெரிய உற்சாகம் எங்க இஸ்ரேலில். ஆகா, நமது போர் வீரர்கள் சாதிக்க வேண்டியதை சாதித்து விட்டார்கள். ஹமாஸோடைய மிக ப பயங்கரமான பலம் என கருதப்படுகின்ற அந்த டனல்ஸ் சுரங்கப்பாதைகள் அழிக்கப்பட்டு விட்டன என்று இப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரிகிறது. அதில் ஒரு சிறு பகுதி கூட அழிக்கப்படவில்லை. yehya சின்வர் தன்னுடைய டனல்களை தன் தாங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய அந்த சுரங்கப்பாதைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் சொன்ன பொய்க்கு ஜால்ரா போட்டு இருக்கிறார். ஆனால் அதுல அதுக்கு பிறகு இந்த பொய்யை கட்டவிழ்த்து விட்ட பிறகு இவர்கள் ஒரு பெரிய இமேஜினேஷன்ல இருப்பாங்க. இப்போ ஹமாஸ்கிட்ட டனல்ஸ் இல்லைன்னு, அதனால சின்ன சின்ன பூபி டிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன tunnels, eye of the tunnels அங்கங்க ஓப்பன் பண்ணி விட்டார். இவனை இதெல்லாம் தான் இனிமே டனல்ஸு, கொஞ்சம் தான் மீதி இருக்குன்னு நினைச்சுதான் போய் அழியிறான். இந்த பூபி டிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அல்லது இந்த டனல்ஸுக்கு உள்ளால ஐ ஆஃப் the tunnel, அதாவது சுரங்கப்பாதையின் கண்கள் என்று சொல்லக்கூடியதுக்கு உள்ளால போய் அழியிறான்னு அதுக்கு இதுதான் ரகசியம். உண்மையான சுரங்கப்பாதைகளை காப்பாற்றி விட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே, அதுல ஒரு சேதாரமும் இல்லாமல் பார்த்து கொண்டார். அதன் பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளாக அதை மிகவும் ஆழப்படுத்தி விசாலப்படுத்தி விட்டார்கள்.
அப்போ yehya Sinwar யூனோவா சீட்டடஸ்ன்னு போடும். ஆனால் இராணுவ நோக்கர்கள் என்ன போடுகிறார்கள் என்று சொன்னால், Yehya Sinwar defeated Israel in two thousand twenty one. ஒரு பொய் அவனை சொன்னதை ஆமாண்டாமி அப்படின்னு சொல்லி, ஆமாப்பா நீங்க எல்லாத்தையும் உடைச்சிட்டீங்கப்பா, ஒரு டனல்ஸும் கிடையாதுன்னு எல்லா டனல்ஸையும் காப்பாற்றி விட்டார். ஆக இது ஒரு பெரிய செய்தி. அடுத்தது இங்க சுஜயா ஏழாவது தடவையா எட்டாவது தடவையா சுஜயா அல் சுஜயாவுக்கு போய் தங்களால் முடிஞ்சதெல்லாம் கொடுத்து விட்டு கடைசியில் இஸ்ரேலிய பிரிகேட்ஸ் கமாண்டர் ரெண்டு பேரும் ஒரு இருபத்தி ரெண்டு பேரையும் நேற்று இழந்திருக்கிறாங்க. இது இப்ப எப்படி ஆகி போச்சுன்னா, இஸ்ரேல்ல உள்ள பத்திரிகைகள் நம்ம எப்படி இந்த ஆம்புஷ்ல எல்லாம் சாவுறோங்கிறத ரொம்ப டீட்டெயிலா போடுறான். போட்டுக்கிட்டு கடைசியில் என்ன முடிக்கிறான்னா, நம்ம பிளட் என்ன இவ்வளவு சீப்பா போச்சா, நமது சிப்பாய்களுடைய ரத்தம் இவ்வளவு மலிவாக போய்விட்டதா என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார்கள். அதாவது நத்தியானுவுக்கு எதிராக போராடுபவர்களுக்கு உற்சாகம் தரவும், நத்தியானுவை எதிர்ப்பவர்களுக்கு உற்சாகம் தரவும், காசால உண்மையிலே அந்த யுத்தத்துல நம்ம பயங்கரமா தோத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு செய்தியும் வச்சு பாருங்க. yehya சின்வர் அன்னைக்கு எல்லா டனல்ஸும் அழிக்கப்பட்டு விட்டது, எல்லா சுரங்கப்பாதையும் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னது, அதில் நாம் ஏமாந்தது. இப்பொழுது அந்த டனல்ஸே அவர்களுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதை நாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதை லொக்கேட் பண்ணக்கூட, அதை கண்டுபிடிக்க கூட, எங்கெங்க இருக்குங்கிறத கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஐ ஆஃப் the டனல்ஸ்ன்னு சொல்லி கிட்ட சுரங்கப்பாதையான கண்கள் தான் அங்கங்கே ஏற்படுத்தி ஏற்படுத்தி விட்டார்கள். சுஜால போனவங்க அந்த ஆம்புஷ் மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருப்பார்கள். ஆனால் இருபத்தி ரெண்டு பேரை தான் சொல்றாங்க, ரெண்டு கமாண்டரையும் சொல்றாங்க. ஏன்னா அது பெரிய இன்வெஸ்டிகேஷன், ஆராய்ச்சி. இவ்வளவு பேரை ஒரே அடியா எப்படி இழந்தாங்க? அப்ப இருபத்தி ரெண்டு பேர் வழக்கமா இவங்க இழக்கிறதுதான். ஆயிரம் நூற்றுக்கணக்கான பேரை இழந்திருப்பார்கள் என்று அதை இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லுகின்றன. அடுத்தது அல் சுஜால நேற்று ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கு. அதை இஸ்ரேலிய ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, ராணுவம் ஆம்புஷ் நடந்ததுல இல்ல, நிறைய பேர் இறந்தான், கொஞ்சம் பேர் காயம்பட்டான், ஆனா அவர்களை எடுத்துக்கொண்டு வருவதில் எவாக்குவேஷன் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா போச்சு. அஞ்சு தடவை போராளிகளோட மோத வேண்டியதாகி போச்சுது. அந்த ஐந்து தடவையிலையும் நிறைய பேர், இருபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். அதன் பிறகுதான் அந்த காயம்பட்டவர்களை அங்கிருந்து மீட்க முடிந்தது. எதிர்த்தரப்புல ஹமாஸ் சைட்லையும் அல்லது போராளிகள் சைட்லையும் நிறைய பேர் ஷஹீதாயிருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஒன்று அங்கே ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்தது ஒரு டனல்ஸுக்கு உள்ளால விட்டு இந்த நம்ம இப்ப சுரங்கப்பாதைன்னு சொல்லும் போது இந்த ரியல் சுரங்கப்பாதை பக்கத்துல இவங்க போகவே இல்லைங்கிறது நேற்று Israeli media Yehya Sinwar cheated us in two thousand twenty ஒன்னும் Yehya Sinwar defeated Israel in two thousand twenty ஒன்னும் எல்லா இராணுவ நோக்கர்களும் எழுதுவதை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த டனல்ஸ் எல்லாம் இப்ப இதே மாதிரி ஒரு ஐ ஆஃப் the டனலுக்குள்ளெல்லாம் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, இஸ்ரேலிய ராணுவ வீரர்களே சொல்லுகிற ஒரு எந்த லட்சியமும் இல்லாம இருக்கிறோம்.
எந்த லட்சியமும் இல்லாமல் இருக்கிறோம். அங்க அந்த யுத்தத்துல ஒரு லட்சியத்தோட சண்டை போடுவதற்கு அங்க வழி இல்லை. நெத்தன்யாகுவுக்கு அதுக்கு அதுல உள்ள கான்செப்ட் கிடையாது. ஆக இந்த ரத்தங்கள் மிகவும் மலிவாக போய்கொண்டிருக்கிறது என்பதை அதை யார் லாபிட் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒருதனுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக, ஒருவன் பதவியில் நீடிப்பதற்காக நாம் ஹாஸ்டேஜஸோடைய இதையும் விளக்க வேண்டியது இருக்கு. இதுக்கு பிறகு நேற்று ஒரு வீடியோ அல் காசம் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்த ஏடன் அலெக்சாண்டர்னு ஒருத்தன் ஒரு அமெரிக்காவினுடைய அழைத்து செல்லப்பட்ட அல்லது ஹாஸ்டேஜ் ஒருத்தன் இருக்கான் பாருங்க. அவன் இருந்த ஒரு ப பதுங்கு குழியை இஸ்ரேலிய இராணுவம் குண்டு போட்டு விட்டது. அவன் அந்த இடிபாடு கடையில சிக்கிட்டான். இப்ப இவன் குண்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த இடிபாடு கடையில இருந்து அவனை மீட்கணும். அந்த நேரத்துல அல் காசம் ஒரு அறிக்கையை விட்டது. ஐடன் அலெக்சாண்டர் எங்க இருக்கிறாங்கிற அவனோட உள்ள அவனை வைத்திருந்த காவலாளிகளோட உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது என்று. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்ன உடனே இவனும் திரும்பிட்டான். அவங்க அந்த இடிபாடுகளை அக அகற்றி அந்த ஏடன் அலெக்சாண்டரை காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய, அதாவது சினிமா த்ரில் மாதிரி அந்த வீடியோ போய் கொண்டு இருக்கிறது. இதை காசம் அல் காசம் வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்படி இவன் குண்டு போட்டு அழிக்க முயற்சி செய்யும் அந்த ஹாஸ்டேஜஸை இப்படி காப்பாத்துறாங்க. இந்த சிலர் கதை விடுறான், அப்பாவிகளை முஸ்லீம்கள் கொலை செய்துட்டாங்கன்னு. நிச்சயமா நாம் சொல்ல முடியும், அப்பாவிகளை கொலை செய்தவர்கள் முஸ்லீம்களாக நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களே ஆட்சியில் இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்தது நம்மளுடைய இந்த வீடியோ ரொம்ப வைரலாகி போயிட்டு இருக்கு. இப்ப அமெரிக்காவுக்கு கதி கலங்கி கொண்டு இருக்கிறது. ஆகா, நம்மளுடைய ஹாஸ்டேஜ அமெரிக்கா பான் இஸ்ரேலி சிட்டிசன், ஏ அவன் வந்து இஸ்ரேலை அழிக்குது, அழிச்சுட்டா அந்த பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு கொஞ்சம் கடினமான வா நெத்தன்யாகுவிடம் ட்ரம்ப் கொஞ்சம் கடினமான வார்த்தையில் பேசி கொண்டிருக்கிறார். நீ இழுத்த இழுப்புகள்லாம் நாங்க வர முடியாதுன்னு. ஆனா மூணு ஃபைட்டர் ஜெட்டை புதுசா அனுப்பி கொடுத்திருக்கான். அது ஒண்ணு நடந்துட்டு. அடுத்தது பெய்த் ஹானூன்ல நேற்று ஒரு ஆம்புஷ். இப்போ நேற்று மட்டும் கணக்கு பார்த்தா இருநூத்தி பன்னெண்டு பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆம்புஷ் ஹெய்சிர் அல் சைஃப் என்ற இடத்தில் நடந்திருக்கிறது. அங்கேயும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் நல்லாதான் திட்டம் போட்டு போயிருக்காங்க. ஒரே அடி எல்லாம் போய் சேர்ந்துட்டான். இப்போ சில கட்டடங்கள்ல இவர்களே போய் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணி வச்சுக்கிட்டு போறாங்க. அதுக்கு பிறகு அது வெடிக்கிறது. தான் இவங்களுக்கு புரியல. அதை மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது மேற்கு கரைக்கு வந்து விட்டால் ஹெப்ரான் பகுதியில் ஒரு பெரிய கிளர்ச்சி. அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் பயங்கரமாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கி தகர்த்து அழித்து இருக்கிறார்கள். பாலஸ்தீன அதாரிட்டியை மக்கள், அதாவது இந்த அப்பாஸ் முனாஃபிக் இருக்கான அவனை மக்கள் நேற்று துரத்தி துரத்தி அவனுடைய வீட்டிலிருந்து வெளியே அனுப்பி இருக்கிறார்கள். இனி நீ எங்களுடைய பிரதிநிதியாக இருப்பதற்கு லாய்க்கற்றவன். இவ்வளவு வீடுகள் ஜெனின்ல இடிக்கப்பட்டு விட்டது. நாங்க வெஸ்ட் பேங்க்ல கைது செய்தவர் கைது செய்து வச்சிருந்து இப்ப பிணைக்கைதியில விட்டு அதுக்கு பகரமாக விட்டான் பாருங்க. அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தனா கைது செய்துட்டு இருக்கான் வேற வேற காரணங்களை சொல்லி.
ஆகவே இவனுக்கு கைதிகள் வந்துட்டாங்க, அவன் மீண்டும் அவர்களை சிறைக்கு கொண்டு போய்விட்டேன் என்ற ஒரு கணக்கை காட்டலாம் என்று அந்த வேலையை செய்து கொண்டு இருப்பதாக தெரிகிறது. அடுத்தது நேற்று இந்த வெஸ்ட் பேங்க்ல நேற்று ஜெருசலத்தில் இருந்து தெல்லவியில் இருந்து ஜெருசலம் வரைக்கும் மீண்டும் தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. இது யார் கொளுத்துறா என்ன அதுன்னு தெரியல. ஆனா நமக்கு இதுவரைக்கும் கிடைக்க தகவலின் அடிப்படையில் அது கேஸ் ஃபீல்டு, அது எரிந்து அதை ஹூத்திஸ் தாக்கி இருக்கிறார்கள், எரிந்து கொண்டு இருக்கிறது. ஹைஃபா நேற்று ஹைஃபாவை திரும்பவும் தாக்கி இருக்கிறார்கள். பதுங்கு குழிக்கு போனவங்க அங்கிருந்து வரவே முடியல. அதாவது இஸ்ரேலுக்கு உள்ளால ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நாசங்கள். நேற்று நம்ம சொன்ன அந்த கணக்குப்படி இந்த பிரீவ்டு ஃபேமிலிஸ் கணக்கு வச்சிருக்கான் பாருங்க, ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அறுபது ஏறத்தாழ அறுபதாயிரம் குடும்பங்கள், ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பிரீவ்டு ஃபேமிலிஸு கூட இவன் நேற்று நடந்ததுல இன்னும் கொஞ்சம் ஒரு நூறு ஃபேமிலியாவது சேர்ந்திருக்கும், நூறு அல்லது இரநூறு ஃபேமிலியாவது சேர்ந்திருக்கும். அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸ் என்ன செய்யறாங்கன்னா நேற்று பயங்கரமான ஒரு தாக்குதல் நவாட்டிம் ஏர்பேஸ், அதாவது இதுவரைக்கும் நவாட்டிம் ஏர்பேஸ்ல தாக்குதல் நடந்தது போச்சுன்னு இருந்து நேற்று பயங்கரமான ஸ்மோக்கும் ஃபயரும், அது இன்னும் அணைக்கப்படவில்லை. பன்னெண்டு தீயணைப்பு படையினர் ஏற்று சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதை வந்து மிசில் ஆஃப் ஃபியூரி, கோபத்து கோபம் அடைந்த ஏவுகணை, கோபத்தின் ஏவுகணை என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். நிறைய அந்த நவாட்டி ஏர்பேஸை ஃபுல்லாகவே டஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அடுத்தால வழக்கம் போல அமெரிக்கா பல ஆஸ்பத்திரிகளையும் மருத்துவமனைகளையும் குண்டு போட்டு அழித்திருக்கிறது. சில கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கையும் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அமெரிக்கா இங்க உள்ள கம்யூனிகேஷன் நெட்வொர்க் அழிச்சிட்டா எல்லாம் அழிஞ்சு போயிரும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஹூத்திஸு லெபனான் யமனே நம் நம்பி நிக்கல. அவங்க சைனால இருந்து வரக்கூடிய சேட்டலைட் இமேஜை வச்சுதான் அமெரிக்காவை தடுத்து தாக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு ஃபிளீட் ஒன்றும் இல்லாமல் நிற்குது. எது யுஎஸ்எஸ் ட்ரூமேன், கால் வின்சன் ரெண்டையுமே அடிச்சு தகர்த்து விட்டார்கள். ரெட் சீல நடந்துட்டு இருந்த மினிமம் பிசினஸையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கியதை தவிர ஹூத்திஸோட மோதி வேற ஒன்றும் சாதிக்க முடியவில்லை. கொஞ்சம் அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனி நேற்று ஈரான்ல சாஹித் ரஜயி போர்ட் அப்பாஸ் பந்தர் அப்பாஸுங்கிற சிட்டியில ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. இந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இதுவரைக்கும் பதினெட்டு பேர் கொலை செய்யப்பட்டு சகிதாக இருக்கிறார்கள், எண்ணூறு பேர் காயமடைந்து இருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இந்த அணுசக்தி பற்றிய பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும்போது, மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும்போது இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு இம்மீடியட் ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, சில கெமிக்கல்ஸ் அது இதெல்லாம் இந்த போர்ட்ல ஏதோ அழுக்கு கூடையில போட்டு வச்சிருந்தாங்க, டஸ்ட் பின்னல்ல போட்டு வச்சிருந்தாங்க, அதுல ஏதோ ஃபயர் ஸ்பார்க் ஆகி அது வெடிச்சுது. ஆனா அது இந்த வந்து பெரிய வெடிப்பா அது நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனா நம்ம இதுக்காக ஒரு நாலஞ்சு ஆய்வு ஆய்வுகளையும் கட்டுரைகளையும் செய்திகளையும் படித்த பிறகு நமக்கு தெரிவது என்னவென்று சொன்னால், இது தெளிவான இஸ்ரேலினுடைய தாக்குதல் அல்லது அமெரிக்காவினுடைய தாக்குதல். ஒரே ஒரு செய்தி மட்டும் ஒரு ஸ்பார்க்கா சினாய் பிளாட்டியில் இருந்து, சினாயில் இருக்கக்கூடிய சமவெளியில் இருந்துதான் இந்த தாக்குதல் வந்திருக்க முடியும் என்று சொல்லுகிறது. ஆனால் ஈரான் இப்பொழுது அதுக்கு உள்ளாலேயே தன்னைத்தானே தோண்டி பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஈரான் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், இதுபோல் இயல்பாக நடந்தது போல் காட்டுகின்ற தாக்குதலை நடத்த முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். நீங்கள் ஏவுகணைகளையும் மிசில்களையும் கப்பல்களையும் புதிய படைகளையும் காட்டி காட்டி வந்தது எந்த புண்ணியமும் இல்லை. அவர்கள் நினைத்தால் உங்களுடைய மிகப்பெரிய போர்ட் ஷாஹித் ரஜோரி போர்ட்டையே அவர்கள் நினைத்த நேரத்தில் தாக்க முடியும், எண்ணூறு பேரை காயமடைய செய்ய முடியும், பதினெட்டு பேரை கொலை செய்ய முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். இதை நீங்கள் பாசிட்டிவாக புரிந்து கொண்டால் தொடைநடுங்கி பெகிஷ்கியான் பிழைத்துக் கொள்வார். அவர் இப்போ நாங்க ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவா தான் பேசிட்டு இருக்கேங்கிறாங்க. இல்லடா, நான் சொல்ற இடத்துல நீ கையெழுத்து போடலைன்னா நீ நான் நினைக்கிற இடத்துல ஈரான்ல தாக்குவேன் என்பதை காட்டியிருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய அசஸ்மெண்ட். அதனால இது ஒரு கிளியர் வார்னிங் ஃபார் ஈரான். நான் வந்து சொல்ல மாதிரி நியூக்ளியர் வெப்பனுக்கு பக்கத்துல நீ போகக்கூடாது, அதனுடைய ஆராய்ச்சி எல்லாம் தடுக்கணும், அல்லனா என்னால தாக்க முடியும் என்று பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக நடந்த தாக்குதல் தான். நீ என்ன கெமிக்கல்ஸ் எல்லாம் தானே வெடிச்சதுன்னு சொன்னா, இவ்வளவு வருஷமா இருக்கக்கூடிய போர்ட்ல இதுவரைக்கும் அது வெடிக்கல, இப்பதான் இது முதல் இன்சிடென்ட் என்பதிலிருந்து உன்னை ஏமாற்றுகின்ற தாக்குதலை அவர்கள் நடத்த முடிகிறது. ரெய்சியும் அப்பொழுது இருந்த வெளிவிவகாரத்துறை அமைச்சர், ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்துல்லா கியானையும் கொலை செய்தது இதே ஒரு டாக்டிஸா தான் இருக்கும். ஆனா நீங்க உங்களால கண்டுபிடிக்க முடியல, என்ன டாக்டிஸ் அவங்க பயன்படுத்தி கொலை செய்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. நாமும் கூட காணொலியில் ஆதாரங்கள் இல்லாமல் யாரையும் குறை சொல்லக்கூடாது. நமக்கு இஸ்ரேல் மீது இருக்கக்கூடிய காட்பு இந்த ஆதாரம் இல்லாத செய்திகளை கொண்டு அதை பழி சுமத்துவதற்கு சரியாக இருக்காது என்று சொன்னோம். அடுத்தது அதே போல ரெண்டு பழிவாங்குதல் பாக்கி இருக்கிறது ஈரானுடைய பகுதியில். ஈரான் ரெண்டு முறை தாக்கப்பட்டதற்கு பழி வாங்குவேன் என்று சொல்லி பழி வாங்கவில்லை. ரிவெஞ்சி பண்ணணும், ஆனா அதை உடனே பண்ணணும், இல்லாம அதை இழுத்துக்கிட்டு இருக்கிறது அது யுத்தம். இதைத்தான் இஸ்லாம் தடுக்கிறது. நீ வந்து கோழியை கொன்னா, ஆட்டை கொன்னா, அதுக்கப்புறம் மாட்டை கொன்னா, அப்புறம் மனுஷனை கொன்னா, அப்புறம் பிள்ளைய கொன்னா, இப்படி இழுத்துட்டு போகக்கூடாது. இது அங்கேயே செட்டில் ஆயிரணும், அந்தந்த இடத்திலேயே அதுக்கு மேல் அழிவுகளை ஏற்படுத்தாமல் நிறுத்திவிட வேண்டும் என்பதனால தான் அது உடனுக்குடனேயே அந்த தண்டனைகளை உடனே வழங்கிவிட வேண்டும் என்று வைத்தது. அதை காண்டு வச்சுட்டு செய்யும் போது அது யுத்தமாக மாறும். அது ரெண்டு நாட்டுக்கும் நல்லதல்ல என்பது. இந்த தொடைநடுங்கி பெசெஷ்கியான் அந்த பழிவாங்குதலையும் இதுவரைக்கும் நடத்தவில்லை. இப்போ எங்க ஃபேக்டரி தா எங்க போட்டு தானே வெடிச்சதுன்னு சொல்லி தன்னை ஏமாற்றிக் கொள்வார் என்று நினைக்கிறோம். ஆகவே நீங்க காட்டுகிற இந்த மிசில் பம்மாத்து எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு பேச வேண்டிய மொழியில் பேசி இருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டிய வழியில் புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.